ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். பாபாவின் அற்புதங்கள் என்ற இந்த பகுதியில் கோரிக்கை பாபா ஆலயத்தில் நடைபெற்ற ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயில் எங்கே இருக்குன்னா சென்னை டி நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகாமையிலே அமைந்துள்ளது. இங்குள்ள சீரடி சாய்நாதர் பக்தர்கள் தன்னிடம் வைக்கும் கோரிக்கைகள், வேண்டுதல்கள் அனைத்தையுமே உடனுக்குடன் நிறைவேற்றி தருவதில் வல்லவர். அதனால தான் இந்த கோவிலுக்கு பேரே வந்து கோரிக்கை பாபா ஆலயம் அப்படின்னு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்துக்கு வரும் சாய் டிவோட்டி ஒருத்தவங்க தன்னுடைய அனுபவத்தை நம்மோட பகிர்ந்துட்டுருக்காங்க. நாம் எல்லாரும் அவங்களோட வாய்ஸ்லேயே கேட்கலாம்.
நான் வந்து ஒரு தீவிர சாய் பக்தர். எனக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் உடம்புல அலர்ஜி எல்லாம் இருந்தது. அது வந்து சரியாகிறதுக்காக நான் தி நகர் மேட்லி ரோட்டில் இருக்கிற சீரடி சாய்பாபா திருக்கோயிலில் நான் வேண்டிக்கிட்டேன். அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிகிட்டேன். அது அதே மாதிரி சரியாயிடுத்து. அதுக்கப்புறம் நான் அன்னதானமும் செஞ்சேன். அதுலேருந்து நான் என்னோடய எது கஷ்டங்கள் இருந்தாலும் நான் அந்த சாய்பாபா கிட்ட வேண்டிப்பேன். அது எங்களுக்கு நல்லபடியாக சரியாகிறது. நன்றி.
நமது கோரிக்கை பாபா வந்து சாய் பக்தர்களின் வேண்டுதல்களான கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை வரம், நோய் நொடிகளில் இருந்து நிவாரணம் போன்ற எல்லா கோரிக்கைகளையுமே சிறப்பாக நிறைவேற்றி உடனுக்குடன் தருகிறார். அதனால் பாபா கிட்டேருந்து நிவாரணம் பெறும் பக்தர்கள் மேலும் மேலும் பாபாவை வந்து நம்பி அவர்களிடம் சரணடைந்து வருகிறார்கள். ஜெய் சாய்ராம்.